அனைவருக்கும் வணக்கம். இன்று நான் பார்க்க இருக்கிற பகுதி தமிழ் கட்டாய தகுதி தேர்வு. அதில் பத்தாம் வகுப்பில் இயல் ஒன்றில் உரைநடை பகுதி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வினாவிடை வடிவில் தேர்வு நோக்கில் இந்த பகுதி இருக்கும். கண்டிப்பாக உங்களுடைய தேர்வுக்கு இந்த காணொளியிலிருந்து வினாக்கள் வருவதற்கு வாய்ப்புகள் நூறு சதவீதம் இருக்கிறது. அதனால் கடைசி வரை பாருங்கள், பயன்படுத்தி கொள்ளுங்கள், படிங்க, திரும்ப திரும்ப பாருங்கள். அப்போ தான் நினைவில் இருந்துக்கிட்டே இருக்கும். ஒரு முறை படித்ததை திரும்ப திரும்ப மறுபடியும் நினைவுபடுத்தி கொள்வ இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஒரு தாவரத்தின் அடிப்பகுதியை குறிப்பதற்கான சொற்கள் பல இருக்குது. இப்போ நெல்லுக்கு பார்த்தீங்கன்னா நெல் தாள், கேழ்வரகு தாள் என்று அழைப்பாங்க. கீரைக்கு கீரைத்தண்டு, வாழைத்தண்டு என்று அழைப்பாங்க. நெட்டி கோல், மிளகாய் செடி கோல் என்று அழைப்பாங்க. குத்து செடி தூறு, புதர் தூறு என்று அழைப்பாங்க. கம்பு தட்டை, சோளத்தட்டை, தட்டு தட்டை ரெண்டு ஒன்று தான். கரும்பின் அடியை வந்து களி என்று அழைப்பாங்க. மூங்கினுடைய அடியை களை என்று அழைப்பாங்க. புளி வேம்பு, புளி அடி, வேம்பு அடி என்று அழைப்பாங்க. கிளைகளுடைய பிரிவுக்கு பல சொற்கள் இருக்குது. பல சொற்கள் அடிமரத்திலிருந்து பிரியக்கூடியதுக்கு பேர் கவை. அந்த கவையிலிருந்து பிரிஞ்சு அது பேர் கொம்பு அல்லது கொப்பு என்று அழைப்பாங்க. கொம்பின் பிரிவுக்கு பேர் கிளை, கிளையின் பிரிவுக்கு பேர் சினை, சினையின் பிரிவு போத்து, போத்தின் பிரிவு குச்சி, குச்சியின் பிரிவு இணுக்கு. காய்ந்த தாவரத்தினுடைய பகுதிகளுக்கு வழங்கக்கூடிய சொற்கள். காய்ந்த குச்சிக்கு பேர் குச்சி அல்லது சுள்ளி என்று அழைப்பாங்க. குச்சு குச்சி ரெண்டு ஒன்று தான். காய்ந்த சிறு கிளைக்கு விறகு, காய்ந்த களிக்கு வெண்களி, காய்ந்த கொம்பும் சுவையும் கவையும் அடியும் கட்டை என்று அழைப்பாங்க. தாவரங்களுடைய இலைக்கு புளி இலை, வேம்பு இலை, நெல் தாள், புல் தாள் என்று அழைப்பாங்க. சோள தோகை, கரும்பு தோகை என்று அழைப்பாங்க. தென்னை ஓலை, பனை ஓலை என்று அழைப்பாங்க. காய்ந்த தாளும் தோகையும் சண்டு என்று அழைப்பாங்க. காய்ந்த இலைக்கு சருகு. தாவரத்தினுடைய நுனிப்பகுதிகளை குறிக்கக்கூடிய சொற்கள் நெல் துளிர் அல்லது தளிர், புல் துளிர் அல்லது தளிர், அதாவது கொழுந்து, புளி முறி அல்லது கோம்பு, இல்லை வேம்புக்கு வந்து கொழுந்து அல்லது முறி என்று அழைப்பாங்க. சோளத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா குருத்து, கரும்பு குருத்து, தென்னங்குருத்து, பனை குருத்து என்று அழைப்பாங்க. கரும்பினுடைய நுனிப்பகுதி கொழுந்தாடை என்று அழைப்பாங்க.
பூவின் நிலைகள். பூவினுடைய தோற்றத்தை அரும்பு என்று அழைப்பாங்க. பூ விரிய தொடங்கக்கூடிய நிலை போது. பூவின் மலர்ந்த நிலை மலர் அல்லது அலர். மரஞ்செடியிலிருந்து பூ கீழே விழுந்த நிலை வீ. பூ வாடிய நிலை செம்மல். தமிழாசிரியர் நூலாக்க பணிகளை விரும்பி செய்பவர் அவர்தான் ரா இளங்குமரனார். சொல்லாராய்ச்சியில் பாவாணரும் எந்த பெருமகனாக ரா இளங்குமரனார் அவர்கள் இருக்கிறார். திருச்சிராப்பள்ளிக்கு அருகில் அமைந்துள்ள அல்லூரில் திருவள்ளுவர் தவச்சாலை, பாவாணர் நூலகம் இரண்டையும் உருவாக்கியவர் இளங்குமரனார். திருச்சிராப்பள்ளிக்கு அருகில் இருக்கிற அல்லூரில் திருவள்ளுவர் தவச்சாலை, பாவாணர் நூலகம் இரண்டையும் உருவாக்கியவர் இளங்குமரனார். தமிழகம் முழுவதும் திருக்குறள் சொற்பொழிவுகளை வழங்கி வரக்கூடியவர் இளங்குமரனார். தமிழ்வழி திருமணங்களை நடத்தி வருபவர் இளங்குமரனார். விழிகளை இழக்க நேரிட்டால் தாய் தமிழினை படிக்க முடியாது என்று உணர்ந்த இவர் விழிகளை இழக்க நேரிட்டால் கூட தாய் தமிழை இழந்துவிடக்கூடாது அப்படின்னு எண்ணிட்டு தன்னுடைய இமைகளை மூடியபடி எழுதும் ஆற்றலை பெற்றவராக இளங்குமரனார் இருக்கிறார். அந்த மாதிரி தமிழ் தன்ற திருவிக்கா அவர்களும் அதுபோல் இமைகளை மூடியபடி எழுதும் ஆற்றல் பெற்றவராக இருந்தார். அவர் போல் இவரும் இளங்குமரனார் அவர்கள் முயற்சி செய்கிறார். தமிழ் தென்றல் திருவிக்கா தான். திருவிக்கா போல் இமைகளை மூடியபடி எழுதும் ஆற்றலை கற்றுக்கொண்டவர் நம்ம இளங்குமரனார். இமைகளை மூடியபடி இன்றளவும் எழுதி தமிழுக்கு தனிப்பெரும் புகழை நல்கியவர் இளங்குமரனார். தமிழ் திரு என்னும் அடைமொழி அழைக்கப்படுபவர் ரா இளங்குமரனார். உலகப் பெருந்தமிழர் என்று அழைக்கப்படுபவர் தமிழ் திரு ரா இளங்குமரனார் அவர்கள். உலகப் பெருந்தமிழர் தமிழ் திரு ரா இளங்குமரனார் அவர்கள் இயற்றிய நூல்கள் இலக்கண நூல், இலக்கண வரலாறு, தமிழிசை இயக்கம், தனித்தமிழ் இயக்கம், பாவாணர் வரலாறு, குண்டலகேசி உரை, யாப்பருங்கலம் உரை, புறத்திருட்டு உரை, திருக்குறள் தமிழ் மரபுரை, காக்கைப்பாடினிய உரை, தேவநேயம், இதெல்லாமே நம்ம ரா இளங்குமரனார் அவர்களுடைய நூல்கள் தான். தாவரத்தினுடைய பிஞ்சு வகைகள் எப்படி சொல்லுவாங்க? பூவோடு கூடிய இளம் பிஞ்சு இருந்தால் அதை பூம்பிஞ்சு என்று அழைப்பாங்க. இளம் காய்க்கு பிஞ்சு தான். மா பிஞ்சுக்கு வடு, மா வடு என்று அழைப்பாங்க. பலா பிஞ்சுக்கு பலா மூசு என்று அழைப்பாங்க. எள் பிஞ்சுக்கு கவ்வை என்று அழைப்பாங்க. தென்னை பனை இவற்றினுடைய இளம் பிஞ்சுக்கு குறும்பை என்று அழைப்பாங்க. தென்னங்குரும்பை, பனை குறும்பை என்று. சிறுகுறும்பை அப்படின்னா முட்டுக்குறும்பை, அதை தான் சிறுகுறும்பை. முற்றாத தேங்காய்க்கு இளநீர் என்று அழைப்பாங்க. இளம் பாக்கு அதுக்கு நுழாய் என்று அழைப்பாங்க. நெல் இள நெல்லுக்கு கருக்கள் என்று அழைப்பாங்க. வாழை பிஞ்சுக்கு வாழை கச்சல் என்று அழைப்பாங்க.
தாவரங்களினுடைய குலை வகைகளை குறிக்கக்கூடிய சொற்கள் அவரை, துவரை, கொத்து, அவரை கொத்து, துவரை கொத்து என்று அழைப்பாங்க. கொடிமுந்திரி போன்றவற்றின் குலை குலை கொடிமுந்திரி குலை. வாழை குலைக்கு வாழைத்தாறு என்று அழைப்பாங்க. கேழ்வரகு, சோளம் இதெல்லாம் கதிர் என்று அழைப்பாங்க. கேழ்வரகு கதிர், சோள கதிர் என்று அழைப்பாங்க. நெல், நெல்லுக்கு அலகு, தினைக்கும் அலகு தான் அல்லது குரல் என்றும் அழைப்பாங்க. வாழைத்தாட்டினுடைய ஒரு பகுதிக்கு சீப்பு என்று அழைப்பாங்க. வாழை சீப்பு. ஒரு ஒரு மொத்தமாக இருந்தால் தாறு, ஒரு குலை இருந்தால் அதுக்கு சீப்பு. கெட்டுப்போன காய்கனி வகைகள் நுனியில் சுருங்கி போயிருந்தால் அது சூம்பல், சூம்பியிருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. சூம்பிய பழத்திற்கு சிவியல் என்று அழைக்கும் பொருளாம். புழுப்பூச்சி அரித்த காய்கனிக்கு வந்து அது சொத்த காய், புழுப்பூச்சி அரிச்சிருந்தால் அது சொத்த காய் என்று அழைப்பாங்களாம். சூட்டினால் பழுத்த பிஞ்சுக்கு வெம்மல் என்று பெயராம். குளுகுளுத்த பழத்துக்கு அழியல். குளுகுளுத்து நாரிய பழம் அல்லது காய்க்கு அழுகல் என்று அழைப்பாங்களாம். பதறாய் போன மிளகாய் சொண்டு, பதறாய் போயிடுச்சுன்னா அது பேர் சொண்டு என்று அழைப்பாங்களாம். கோட்டான் உட்கார்ந்திருந்தால் கெட்ட காய், கோட்டான் காய் அல்லது கூகைக்காய் என்று அழைப்பாங்களாம். தேரை அமர்ந்ததனால் அது கெட்ட காய், தேரை காய் என்று அழைப்பாங்களாம். தேரை அமர்த்த அமர்ந்ததினால் கெட்ட தேங்காய் அல்லிக்காய் ஆகும். தென்னையில் கெட்ட காய் ஒல்லிக்காய் ஆகும். பழங்களின் மேற்பகுதியை குறிக்கும் சொற்கள் மிக மெல்லியது அப்படின்னா தொலி, திண்ணமானது அப்படின்னா தோல், வன்மையானதுன்னா தோடு, மிக வெண்மையானதுன்னா ஓடு, சுரையின் ஓடு குடுக்கை, தேங்காயின் நெற்றியின் மேற்பகுதி மட்டை, நெல், கம்பு இதுக்கெல்லாம் உமி என்று அழைப்பாங்களாம். மேலே இருக்கிறது வரகு, கேழ்வரகுதெல்லாம் உமி அல்லது அது கொம்மை, கொம்பை. தானியங்களுக்கு வழங்கக்கூடிய சொற்கள் நெல், கூளம். புல்லுக்கு புல், கம்புகளாம் அதுவும் கூளம் தானா. அவரை உளுந்துகளாம் பயறு, அவரை பயறு, உளுந்து பயறு என்று அழைப்பாங்களாம். வேர்க்கடலைலாம் கடலை தான், கொண்ட கடலையும் கடலை தான். கத்திரிக்காய்க்கு க அதனுடைய வித்து விதை கத்திரி விதை. மிளகாய்க்கும் அதே மிளகாய் விதை என்று அழைப்பாங்களாம். புளிக்கால் காஞ்சிரை கால் என்றால் காஞ்சிரைங்கிறது நச்சு மரமா. வேம்பு முத்து, ஆமணுக்கு முத்து என்று அழைப்பாங்க அதனுடைய விதைகளை. மாவுக்கு மாக்கொட்டை, பனைக்கொட்டை என்று அழைப்பாங்களாம். தென்னையின் வித்துக்கு தேங்காய் தானா. அவரை துவரைனா முதிரை என்று அழைப்பாங்களாம். தாவரங்களுடைய இளம் பருவத்திற்கானது நெல் நாற்று, கத்தரி நாற்று என்று அழைப்பாங்களாம். மா கன்று, புளிக்கன்று, வாழைக்கன்று என்று அழைப்பாங்களாம். வாழையினுடைய இளநிலை குருத்து, வாழை இலை குருத்து. தென்னையினுடைய இளநிலை பிள்ளை, தென்னம்பிள்ளை.
விழாவினுடைய இளநிலை குட்டி, பனையினுடைய இளநிலை மடலி அல்லது வடலி ஆகும். நெல் சோளம் பைங்கூழ் என்று அழைப்பாங்களாம். இளமை எதை இலையை குறிக்கக்கூடிய ஆங்கில சொல்லுக்கு வந்து லீஃப் என்று பெயர். இலையை குறிக்கக்கூடிய தமிழ் சொல் தான் தாள், இலை, தோகை, ஓலை என்று அழைப்பாங்க. சம்பா நெல்லினுடைய வகைகள் மொத்தம் அறுபது இருக்காம். உலகத்திலேயே ஒரு மொழிக்காக உலக மாநாடு நடத்திய முதல் மா முதல் நாடு எதுன்னா அது மலேசியா தான். அப்படி உலக மொழி எவ்வளவோ இருந்தாலும் உலக மொழி மாநாடு எந்த மொழிக்காக நடத்தப்பட்டதுன்னா தமிழ் மொழிக்காக தான் நடத்தியிருக்கிறாங்க. மேற்படி உள்ள கூற்றை கூறியவர் பன்மொழி புலவர் கா அப்பாதுரையார் அவர்கள் தான் சொல்லியிருக்கிறார். எதை உலக மொழி மாநாடு எந்த மொழிக்காக நடத்தப்பட்டது, எந்த நாட்டில் அப்படின்னு. பன்மொழி புலவர் கா அப்பாதுரையார், மொழி ஞாயிறு என்று அழைக்கப்படுபவர் தேவநேய பாவாணர் அவர்கள். தமிழ்ச்சொல் என்னும் கட்டுரை இடம்பெற்றுள்ள நூல் சொல்லாய்வு கட்டுரைகள். சொல்லாய்வு கட்டுரைகள் நூலின் ஆசிரியர் தேவநேய பாவாணர். பல்வேறு இலக்கண கட்டுரைகளையும் மொழி ஆராய்ச்சி கட்டுரைகளையும் எழுதியவர் நம்ம தேவநேய பாவாணர் அவர்கள். தமிழ் சொல்லாராய்ச்சியில் உச்சம் தொட்டவர் நம்ம தேவநேய பாவாணர் தான். செந்தமிழ் சொற்பிறப்பியல் அகரமுதலி திட்ட இயக்குநராக பணியாற்றியிருக்கிறார் தேவநேய பாவாணர். உலகத்தமிழ் கழகத்தை நிறுவி தலைவராக இருந்தவர் நம்ம தேவநேய பாவாணர் தான். தமிழ்ச்சொல் வளம் என்ற ஒரு தலைப்பில் கட்டுரை எழுதி அது சிறப்பு பெற்றவர் நம்ம தேவநேய பாவாணர். போர்ச்சுகீசர் நாட்டினுடைய தலைநகரம் எது அப்படின்னா லிசுபன் தான். முதன் முதலாக தமிழ் மொழியில் மொழிபெயர்க்கப்பட்ட நூல் கார்டிலா. கார்டிலா என்ற நூல் முதன் முதலாக தமிழ் மொழியில் மொழிபெயர்க்கப்பட்ட ஆண்டு எதுன்னா ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி நாலு. கார்டிலா என்ற நூல் எந்த வரி வடிவில் அச்சிடப்பட்டதுன்னா ரோமன் வரி வடிவில் தான் அச்சிடப்பட்டது. ரோமன் எழுத்துருவில் வெளிவந்த கார்டிலா என்ற நூலினுடைய முழு பெயர் என்ன அப்படின்னா கார்டிலா டி லிங்கு லிங்கோ தமிழ் இ போர்ச்சுகீஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. கார்டிலா என்ற நூல் எந்த இரு வண்ணங்களில் வந்தது அப்படின்னா கருப்பு மற்றும் சிவப்பு. இந்திய மொழிகளிலேயே மேலை நாட்டு எழுத்துருவில் முதலில் அச்சேறிய மொழி எது அப்படின்னா அது தமிழ் மொழி தான். இது வரைக்கும் நீங்கள் பார்த்த பகுதி பத்தாம் வகுப்பில் முதல் இயலில் இருக்கிற உரைநடை தான் இப்போ நீங்கள் பார்த்தீங்க. இந்த காணொலியை முழுசாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற கமெண்ட்ஸில் உங்களுடைய உணர்வுகளை வெளிப்படுத்துங்க. எது சரி எது தவறு, பிடிச்சிருக்குன்னா பிடிச்சிருக்கு நல்லது அப்படின்றாவது ஏதாவது ஒரு குறியீடுகளை பயன்படுத்தி ஏதாவது ஒன்று சொல்லுங்கள். உங்கள் நண்பர்களுக்கு இதை பற்றி லிங்கை ஷேர் பண்ணி கொடுங்க. அதே போல் இப்போ தான் நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்திருங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய காணொலிகள் அப்போ எடுத்து ஒன்று ஒன்றா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துகிட்டே இருக்கும். அடுத்தது ஒரு காணொலியில் இதனுடைய அடுத்த பகுதியை உங்களுக்கு பார்க்கலாம். இப்போ இந்த காணொலியை முழுசாக நீங்கள் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக திரும்ப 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 கேட்டுக்கிட்டே வந்தீங்கன்னாக்க படித்ததெல்லாம் உங்களுக்கு நினைவில் இருந்துகிட்டே இருக்கும். தகுதி தேர்வுக்கு கட்டாய மொழி தகுதி தேர்வுக்கு இந்த காணொலிகள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.
இதே போல் டிஎன்பிஎஸ்சி, டிஆர்பி, டெட்டு அவங்களுக்கும் இந்த பகுதி பயனுள்ளதாக இருக்கும். பயன்படுத்தி கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.